ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பிரதீப்க்கு ரசிகர்கள் கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுங்கள், ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன டீட்டெயில் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி, அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மணிக்கிட்ட நேற்று லைவில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா பற்றிய கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. ஸோ அதற்கு அவர் சொன்ன பதில் நிஜமாவே ஷாக்கிங்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐஷுவோடைய அப்பா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து நாங்கள் எப்படி இருந்தோம், அந்த ஸ்டேட்டஸ் என்ன, அதை பற்றி எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனை வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக ஒரு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதை பற்றியும் டீட்டெயில் பார்ப்போம். அடுத்து ரவீனா நேற்று வந்து பயங்கரமாக முந்தினாங்கல்ல அர்ச்சனாவை ட்ரீம் க்ரஷ் 2024இல். இன்றைக்கி அதில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்புறம் ஆரி அர்ஜுனை பற்றி, சனம் ஷெட்டி பற்றி இந்த மாதிரி நிறைய நியூஸ் வந்து வந்துச்சு. ஸோ அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஐஷோடைய இன்டர்வியூவும் வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு பார்ட்டு தான் வந்திருக்கு, அதை பார்த்துட்டேன். ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இத்தனை டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். பிரதீப்புக்கு அவருடைய ரசிகர்கள் கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. ஸோ என்ன மேட்ரு அப்படின்னா, பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா நான் அட்வான்ஸ் வாங்கிட்டேன், நான் படத்தில் கமிட் ஆகிட்டேன். ஸோ எப்போ வரும்லாம் கேட்காதீங்க, ஆனால் படம் வந்து கண்டிப்பாக வர வேண்டிய நேரத்தில் வரும். நீங்கள் வந்துச்சு அப்படின்னா தேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார். உடனே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆல் the best அப்படின்னு சொல்லி சொல்லாமல், என்ன ப்ரோ பிரதீப் இந்த மாதிரி 9 லட்சம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்கள் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 லட்சம்லாம் ரொம்ப கம்மி, உங்கள் மேனேஜர் யார், அவங்கள முதல் மாற்றுங்க, சரியா? அது மட்டும் இல்லாமல் என்ன படம் பேர், என்ன பேனர், என்ன நீங்கள் நடிக்க போகிறீங்க, எத்தனை நாள் அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது மேனேஜரை மாற்றணும், எல்லா டீட்டெயிலும் உங்கள் ரசிகர்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி. டேய் உங்களுக்குலாம் அநியாயமாக இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா ஒரு படம் வந்து பிக் பாஸ் முடிச்சக்கப்புறம் பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து ஒரு பயங்கர ஒரு குதிரை கொம்பான ஒரு விஷயம். அதையும் இவர் பண்ணிவிட்டு அட்வான்ஸ்லாம் வாங்கி போட்டார். சரி, அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிக் பாஸில் வந்து ஷைன் பண்ண முடியல, அவர் வந்து தூக்கி போட்டாங்க. ஸோ அட்லீஸ்ட் ஏதோ ஒரு படத்தில் வந்து இது பண்ணுறாங்க, வாழ்த்து தெரிவித்தா பரவாயில்ல. நீங்கள் வந்து மேனேஜரை மாற்றுங்க, 9 லட்சம் உங்கள் தகுதிக்கு வந்து ஏங்க இப்போ தாங்க ஸ்டார்ட் பண்ணி 2 படம் தான் பண்ணியிருக்காரு, இப்போ அடுத்த படங்கள் பண்ணும் பொழுது அப்படி தான் வந்து இருக்கும். ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான ஒரு அமௌண்ட்டு தான். எனக்கு தெரிஞ்சு அட்வான்ஸ் 9 லட்சங்கிறப்ப அடுத்து இன்னொரு ஒரு 10 லட்சம் கிட்ட வந்து சம்பளம் இருக்குது. ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 20 lakhs per film வந்து வாங்குறாரு. இன்னும் 2 படம் தான் கேமியோ பண்ணியிருக்காரு. அதுவும் வந்து ஒரு மெயின் ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பிரதீப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் கூட இன்னும் நடிக்கலை. ஒரு ஃபுல்லாக அவர் தான் ஹோல்டு பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கலை. வால்னு ஒரு படம் தான் வந்து பண்ணார். பட் அதுலேயும் வந்து நிறையா ஒரு மெயினாக வந்து பண்ணலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய கன்சர்ன் வந்து நமக்கு வந்து புரியுது. அதாவது ரசிகர்கள் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா கிருட்டு கிருட்டு மேலே போகணும்னு நினைக்கிறாங்க. பட் அவர் படிப்படியாக தான் வருகிறார். இதில் வந்து ஹீரோவாக என்ன அப்படிங்கிறது எதுவும் போடல. பட் நல்ல ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிங்க ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸ், சரிங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக படம் நல்ல படமாக தான் இருக்கும். அட்லீஸ்ட் அவருக்கு வந்து ஹீரோ இருக்குமான்னு தெரியல, பட் ஒரு நல்ல ஒரு மீட்டியான ஒரு ரோல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ஹீரோனா கண்டிப்பாக சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 40-50 லட்சம் வந்து இருக்கும். ஸோ இது வந்து 20 லட்சம் அப்படிங்கிறப்ப பாதிக்கு பாதி படத்தில் சரி பாதி வர்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ கரெக்டாக அவருக்கு என்ன தகுதியோ அதை தான் வந்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ அதற்காக நீங்கள் வந்து சந்தோஷப்படுங்க. ஏன்னா நிறைய பேர் வாய்ப்பு இல்லாமல் இன்னும் சுற்றிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப பிரதீப் ரசிகர்கள் இதெல்லாம் வந்து மைண்டில் போட்டுக்காமல் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து கோரிக்கையெல்லாம் நீங்கள் வந்து வைங்க. பட் அது வந்து நியாயமாக இல்லாத அவருக்கு தெரியுங்க சேலரி பற்றிலாம். ஸோ அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் அவருடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு ரெடி தயாராக இருங்கள் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து ரவீனா மணி, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன மேட்டர், ஏன் அவங்க பேச மாட்டுறாங்க? ரவீனா வந்து மணியை பற்றி ஒரு போஸ்டும் போடுறது கிடையாது. மணியும் வந்து ரவீனா அப்படியே ஹோல்ட் பண்ணி போயிட்டார், சரியா? ஆனால் இவங்க கேள்வி சும்மா இருக்குமா? மக்கள் வந்து கேட்க பார்க்கல, கேட்டுகிட்டே இருந்தாங்க என்ன ஆச்சு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதில் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது செல்லோ, அவ்வளோதான். நீங்கள் பேசுகிறீங்களா, என்ன பண்ணுறீங்க, 1008 கேள்வி வந்துச்சு, எதுவும் பதிலே கிடையாது. செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதில் வந்து முடிச்சிட்டார். அது எல்லாம் ஷாக்கிங்காக இருந்தது. அப்போ இன்னமும் வந்து ஏங்கிட்டு தான் இருக்கார் மனுஷன். பட் ரவீனா தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது இல்லை அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அவங்களுக்குள்ள என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பட் மணி ரொம்ப சூப்பராக ஒரு பாயிண்ட் சொன்னார். பிக் பாஸ் தான் முடிஞ்சு போச்சு, எங்களை நீங்கள் புகழுங்க, ஆனால் இன்னொருத்தவங்களை மட்டம் தட்டி எங்களை வந்து புகழாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ பிக் பாஸே அதானே, உள்ளே இருக்க கேமே அதுதான். அதுதான் வெளியே வந்து மக்களும் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். But that's okay. But இன்னமும் வந்து சில பேர் புரியாமல் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை புரிய வைக்கக்கூடிய ஒரு மனநிலையில் மக்களும் இருக்காங்க. எங்களை மாதிரியான ஆட்களும் வந்து பேசுவதற்கான காரணம் அதுதான் அப்படிங்கிறத நான் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா அது பேசினா தான் அட்லீஸ்ட் அவங்க வந்து மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா போங்கடா நான் அப்படி தான்டா கரெக்டு தான்டா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொம்பு தூக்குறதுக்கு ஒரு 20 பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பேசினா தான் நிறைய பேருக்கு வந்து புரியும் அப்படின்றதுனால தான் நம்ம இன்னமும் பேசிகிட்டு இருக்கோம். அவங்கள முதல்ல நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன் அப்படின்ற அந்த ஒரு மனநிலை தான். அது மட்டும் இல்லாமல் ஐஷோடைய அப்பா வந்து இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாத்துக்கும் திட்டுறாங்க, வன்மத்தை கக்குறாங்க, ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. அதாவது ஒரு விஷயம் வந்து அவருக்கு வந்து புரிய மாட்டேது ஆக்சுவலாக. என்ன அப்படின்னா, இந்த கேம் ஷோ பொறுத்த வரைக்கும் இது ஒரு கேம் ஷோ எல்லாம் தாண்டி மக்கள் வந்து பர்சனலாக அதை கனெக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ உள்ளே போகிறவங்க எல்லா கண்டஸ்டன்ஸும் சரி, அவங்களோட அப்பாவும் சரி அம்மாவும் சரி, இனிமேல் இந்த ஷோக்கு நீங்கள் அனுப்புற முடிவு பண்ணீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பாராட்டுகளை வந்து நீங்கள் தாங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை மனசில் இருக்கோ அதே மாதிரி விமர்சனங்களையும் தாங்கக்கூட நம்பிக்கை வந்து இருக்கணும். அது விமர்சனம் அப்படி வராது, நறுக்குன்னு கேட்பாங்க, நீ என்னத்தை கிழிச்ச, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற மாதிரி கூட கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வித்தோல் பண்ணாதான் இந்த பிக் பாஸ்க்குள்ளே நீங்கள் அனுப்பணும். அதுக்கு அவங்க அப்பா என்னமோ ட்ரை பண்ணியிருக்காரு, ஐஷு கிட்ட சொல்லி பார்த்துருக்காரு, அவங்க வீட்டில் வந்து சொல்லி பார்த்துருக்காரு, டீமில் வந்து சொல்லி பார்த்துருக்காரு, எதையும் வந்து ஐஷு கேட்காம உள்ளே போயிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து பிரதீப் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒயில்டு கார்டாக போனார், என் பொண்ணை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தார்ல, அதெல்லாம் வந்து ஜஸ்டிஃபை பண்ணிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி வந்து பிரதீப் வந்து அந்த இடத்த ஷேர் பண்ணது எனக்கு தப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி. ஏங்க, ஒருத்தன் வந்து ஒருத்தனுடைய லைஃபே காலி பண்ணிட்டா அவங்க பொண்ணு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அவங்கக்கிட்ட போய் நீ போய் அண்ணனா போய் பாரு, ஏதாவது போய் கவனின்னு சொன்னீங்கன்னா அதை அவன் போட்டு தான் காட்டுவான். யோ என்னையா நீ உன் பொண்ணு என் வாழ்க்கையே எனக்கு எடுத்து போயிடுச்சு, நீ போய் உன் பொண்ணை சேவ் பண்ணுன்றப்ப நீ என்னத்தை நீ என்ன கொடுத்தியோ அதை தான் அவங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்கங்க, சரியா? ஸோ உங்களுடைய தப்பை வந்து மக்கள் மேலேயும் வந்து பிரதீப் இப்படி பண்ணான்னு சொல்லி அதை திரிக்காதீங்க தயவு செஞ்சு. அந்த ரெண்டு விஷயம் எனக்கு வந்து பிடிக்கல. அதே மாதிரி மணியை பற்றி ஒரு ட்வீட் வந்து அவர் வந்து போட்டிருந்தார்ல இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டு, அது எந்த அளவுக்கு கன்வின்சிங்காக இருந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் பார்க்கும்பொழுது டக்குன்னு மணி தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மணியும் ஐஷுவும் அப்புறம் வந்து ரவீனா பற்றி இப்போ இவங்க பேசிகிட்டு இருக்கும் பொழுது என்ன முந்தி மாதிரி பேச மாட்டார் மணி அப்படின்னு சொல்லி ரவீனா கிட்ட சொல்லும் பொழுது அவங்க வந்து அவர் கமெண்ட் போடுறாரு, அந்த மாதிரி நாய் கூட நன்றி உள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் மீன் பண்ணுறாங்க. ஏன்னா மணி வந்து அதை கண்டுக்கவே இல்லை, அதை விட்டுரு அவ அப்படிதான் அப்படின்ற மாதிரி அதை சொன்ன ஒரு போஸ்ட் போட்டு இவர் வந்து அதுக்கு போடல, நான் எதுக்கோ போடுறேன் அதை கேட்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒரு இந்த ஷோக்குள்ளே வந்துட்டாலே நீங்கள் ஒரு சின்ன விஷயம் பண்ணால் கூட மக்கள் வந்து ரிவ்யூவர்ஸ் வந்து இந்த மாதிரி திங்க் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணுங்க. இதுதான் வந்து ஷோ உடைய ஃபார்மேட்டே இதுதான். அதுக்காக நீ வந்து இப்படி ஏன் பண்ணலாம், அப்படி நீ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு எவனுக்கு ரைட்ஸ் கிடையாது, சரிங்களா? அப்படின்னா இந்த ஷோவுக்கு நீ அனுப்பியிருக்கக்கூடாது. என் பாடுபட்டாலும் அந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடாது. அப்படி பண்ண பிறகு நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி வருது, இதெல்லாம் வந்து வரக்கூடாது, ஐயோ அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது யாருமே இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் பண்ணுற மாதிரி சோஷியல் மீடியா வந்து வடிவமைக்கப்படலை. இது எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிந்தவர்கள் அடுத்த வட்டம் வந்து அனுப்புங்க, அப்படி இல்லைன்னா அனுப்பாதீங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட், சரியா? உங்களுடைய கருத்துக்கள் இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து வந்து மகாலட்சுமி உமன்ஸ் காலேஜில் நிக்சன் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து போகிறாராம் பிப்ரவரி 12ஆம் தேதி. ஸோ வெரி குட், பார்ப்போம் என்ன பேசுகிறார் உரையாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி நான் அப்டேட் நான் கொடுக்குறேன். அடுத்து வந்து நேற்று ரவீனா வந்து பயங்கர ஒரு முன்னேற்றம் வந்து அடைஞ்சாங்கல்ல அந்த கலாட்டா ட்ரீம் கிரஷில். அதில் என்னன்னா லேட்டாக அப்டேட் ஆகும் போல தெரியுது. இப்போ ஒரு தடவை முன்னேறிட்டாங்கன்னா அடுத்து வந்து லேட்டாக அப்டேட் ஆகும் தெரியுது. ஸோ இப்போ அர்ச்சனாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நல்ல லீடிங்கில் வந்து போயிட்டாங்க, சரிங்களா? அர்ச்சனா வந்து தொட முடியாத அளவுக்கு லீடிங் போயிட்டாங்க. பட் இன்றைக்கி அவங்க ரவீனாவுடைய ஃபேன்ஸ் எப்படி போடுறாங்க அதை பற்றி வந்து பார்ப்போம். இப்போ அர்ச்சனா வந்து லீட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ரவீனா முந்திட்டாங்க அர்ச்சனா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து ஆரி அர்ஜுனனுடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ எல்லாரும் வந்து வாழ்த்துவோம், ஹாப்பி பர்த்டே ஆரி அர்ஜுனன் அவர்கள். அதே மாதிரி சனம் அவர்கள் புது யூடியூப் சேனலும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, சனம் அஸ்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்கான சப்போர்ட்டும் நீங்கள் வந்து கொடுங்க, கண்டிப்பாக போய் சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்லிக்கிறேன். அடுத்து ஐஷு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி அதை பற்றி நம்ம பேச விரும்பலை, ஏன்னா ஷோ ஓவர், அவங்க மேலே ஹேட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க திருப்பி சில விஷயங்களை இன்ஜெக்ட் பண்ணும் பொழுது நம்மளும் அதை கிளாரிட்டி கொடுக்கணும். என்ன அப்படின்னா அவங்க இன்னமும் புரியல, அவங்க தான் அவங்களுடைய கேமை மாயா தான் வந்து முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னமும் வந்து நான் தெளிவாக தான் இருந்தேன், நான் தப்பு பண்ணுறதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா, ஐஷு, நீங்கள் தப்பு பண்ணுறது நீங்கள் தான் காரணம். பட் அதற்கு ஒரு மூலதனம்னு ஒன்று இருக்குல்ல, யார் சொல்லி நீங்கள் பண்ணுறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் சும்மா விட்டுருந்தாலே ஜாலியாக இருந்திருப்பீங்க. ஆக்சுவலாக நிக்சனும் ஐஷும் ஏதாவது பண்ணிட்டு போயிருப்பாங்க, இல்லை வந்து நம்ம கேம் ஆடலாம்னு சொல்லி போயிட்டு போயிடுவோம், கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அதை விட்டுட்டு இவங்க சொல்லி ஒரு விஷயம் பண்ணி இந்த வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் இன்ஜெக்ட் பண்ணி பிரதீப் மேட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள போய் மண்டையை கழுவி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மாயா வந்து உள்ளே மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க. எமோஷனல் கேம் விளாண்டுருக்காங்க. அதனால தான் மாயாவால் ஜெயிக்க முடியல. அப்படி ஆடாமல் க்ளீனாக எந்த ஒரு பிளேயரையும் வந்து ஹர்ட் பண்ணாமல் அவங்க தோன்ற மனசில் ஜெயிச்சனால தான் அர்ச்சனா ஜெயிச்சாங்க. ஸோ இந்த ஒரு புரிதல் வந்து ஐஷுக்கு இன்னமும் வந்து வராதது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னம்மா நீ இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லை, நான் எந்த டீமும் இல்லை, நான் டீம் சி சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது என்னம்மா அது புது உருட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவங்க அம்மா நல்லா பேசினாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, என் பொண்ணுக்கு நிறைய நாங்கள் தடுத்தோம் போகிறதுக்கு முன்னாடி, அதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு, அதெல்லாம் வந்து பார்த்தோம். பட் நான் மாயா மேலே ஒரு மாற்று கருத்து இருக்குது. பட் என் பொண்ணு வந்து இப்படி சொல்லும் பொழுது நான் என்ன சொல்ல முடியும், ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க யதார்த்தத்தை நம்பிட்டு போயிட்டாங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் கேம் எமோஷனலாக அவங்க ஸ்பாயில் பண்ணலை, என் கேம் அவங்க மேனிபுலேட் பண்ணலை அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக வந்து ஐஷு அடித்து சொன்னாலும் உங்கள் கேமை நீங்கள் தான் கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை நம்பினாலும் மக்களும் எல்லாரும் அதை நம்ப மாட்டாங்க. சரியா? நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் 24 மணி நேரம். சரியா? அது மட்டும் இல்லாமல் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வர்றது உங்களுக்கு உரிமை கிடையாது. நீங்கள் உள்ளே போனீங்க விளையாடுறீங்களா, நல்லா விளையாண்டா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க மக்கள். நீ கேவலமாக ஒரு கேம் ஆடினா அதை தட்டி கேட்பாங்க மக்கள். அதை நீ வந்து பார்த்துட்டு வித்ஹோல்ட் பண்ணி ஓகே சாரி அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா உனக்கு நல்லது. இல்லையா இந்த மாதிரி பயந்து போய் ஒதுங்கி போய் ஒரு 3 மாதம் கழிச்சு இன்டர்வியூ கொடுக்க வேண்டிய மனநிலை தான் வரும் உங்களுக்கு மாதிரி தான். சரியா? இப்போ நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, அதுவும் மக்களுடைய அவ்வளோ ஹேட்டர் காரணமாக தான் இப்போ வந்து நீங்கள் வந்து வந்து உட்காந்துருக்கீங்க. இல்லாட்டி நீங்கள் மீடியா ஃபேஸ் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு உங்களுக்கு மேலே ப்ரெஷர் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ இனிமேல் கேம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் நானும் வந்து பார்த்தீங்கன்னா பேச விரும்பல. பட் இனிமேலும் வந்து நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறேன் அப்படின்ற பேரில் மக்கள் தான் பண்ணாங்க, மக்கள் இதை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி உருட்டுறதை விட்டுட்டு உங்கள் வீட்டில் போய் அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, டான்ஸ் ஆட போகிறீங்க, இல்லை பாட்டு பாட போகிறீங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து இன்னோவேட்டிவாக நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உட்காந்து ஜஸ்டிஃபை பண்ணணும், நான் பண்ணதெல்லாம் கரெக்ட்னு சொல்லி சொல்கிறதுக்கு இது வந்து ஒரு மேடை கிடையாது. அது பண்ணணுன்னா சூட்டோட சூட்டாக ஒரு தைரியமான தான் நீங்கள் பண்ணியிருக்கணும். அதை விட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு நான் வந்து இப்படி பண்ணேன், உங்களுக்கு மாயா தான் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி உருட்டக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.